சித்த வைத்திய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று பூநீர் பூநீறு என்ற இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பூநீர் என்பது களர் நிலத்தில் தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களில் வளர்பிறை தசமி திதியில் நிலவு ஒளிப்பட்டு பனி பெய்யும் போது பூமிக்குள்ளிருந்து ஒரு வஸ்து வெளியில் வந்து பனிக்கட்டி போல் கூர்மையாக வளர்ந்திருக்கும். இதை நடுச்சாம வேளையில் போய் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்து வந்து காலையில் சூரிய ஒளியில் வைத்தால் அது கரைந்து நீராகிவிடும். இவ்வாறு நீராவி விடுவதை பூநீர் என்கின்றனர். பூநீறு என்பது இரவு வேளையில் பூமியிலிருந்து வெளிவந்த அந்த வஸ்துவானது நேரம் செல்ல செல்ல உருகி பூமியில் நீராய் வடிந்து அதிகாலை முதல் சூரிய வெப்பம் படப்பட அது வெண்மையாக பூத்து சாம்பல் போல் ஆகிவிடும். கலர் நிலத்தில் ஆங்காங்கே சிறுநீர் பெய்தது போல் தெரியும். இவ்வாறு சாம்பல் போல் ஆன அந்த வஸ்துவே பூ நீரு ஆகும். மேலும் இதுவே சில நாட்கள் சென்று விட்டால் அதிலுள்ள காரம் குறைந்து உவர் மண்ணாகிவிடும். அதிலிருந்து கிடைப்பது உவர் உப்பு ஆகும். பூநீருக்கும் பூ நீற்றுக்கும் பெரும் வித்தியாசம் ஒன்றுமில்லை. நீராக உள்ளதை காய்ச்சினால் பூநீர் உப்பு ஆகும். பூநீரிலும் பூநீற்றிலும் சுண்ணாம்பும் உப்பும் தான் கலந்துள்ளது. இதை அனுபவத்தில் பார்த்தால் ரகசியம் ஒன்றும் இல்லை என்பது விளங்கி போகும். நன்றி, வணக்கம்.